கல்யாணத்துக்கு முன்னாடி என் மேலே ரொம்பவுமே பாசமாக இருந்தாங்க. அவ்வளவு ஏன், கல்யாணமான ஸ்டார்டிங் பீரியட்லேயுமே ரொம்பவுமே பாசமாக தான் இருந்தாங்க. பட் இப்போது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க என்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னே புரிய மாட்டேங்குது, ஏன் அவங்க இப்போல்லாம் என்கிட்ட முன்ன மாதிரி பழகுறது இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ரொம்பவுமே மனசில் ஹர்ட் ஆகுது. நான் ரொம்பவுமே சோகமாக இருந்தால் கூட இப்போல்லாம் அவங்க என்கிட்ட வந்து நீ ஏன் சோகமாக இருக்க, உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்குறதே இல்லை. ஏன் இப்படி என் மேலே கேரிங்கே இல்லாமல் இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. சரி ஓகே, நான் எக்ஸாக்டாக என்ன தான் ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறத வாய் விட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பக்கத்தில் போய் உட்காந்து எனக்கு ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணால் அவங்க அதை காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இப்படி டாக்ஸிக்காக மாறி போன என்னோடய ரிலேஷன்ஷிப்பை நான் எப்படி பழைய மாதிரி ஹெல்தியான ரிலேஷன்ஷிப்பாக நான் மாற்றுறது அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான பேர் என்னுடைய கவுன்சிலிங்கில், என்னுடைய பர்சனல் கிளாஸில் ஜாயின் பண்ணி என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ நான் இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே செஞ்சிட்ருக்கக்கூடிய 3 தவறுகளை பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவின் மூலமாக ஷேர் பண்ண போகிறேன். நம்மளுடைய மனித வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவு இலக்குகள் இருந்தாலும் சரி, அந்த இலக்குகளை நாம் நோக்கி பயணம் செய்யறதுக்கு தேவையான எனர்ஜி அப்படிங்கிறது நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய நம்ம பார்ட்னர்கிட்ட இருந்து தான் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பர்சனல் லைஃப் நல்லா இருந்தால் தான் பர்சனல் லைஃப்பில் இருந்து எனர்ஜி நமக்கு நிறையவே கிடைக்கும். அந்த எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணி தான் நாம் ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். இதுதான் நிதர்சனமான உண்மை. ரிலேஷன்ஷிப் தான் நாம் மன ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மூல காரணமே. ஸோ இப்படிப்பட்ட ரிலேஷன்ஷிப்பில் ஏன் சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் நடக்குது ஏன் அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவின் மூலமாக விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய தவறுகளை நீங்கள் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கலாம், அல்லது உங்களுடைய பார்ட்னர் கூட பண்ணலாம். நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோவுடைய எண்டில் நீங்கள் இதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரியலைஸ் பண்ண வேண்டியது மஸ்ட் இம்பார்ட்டண்ட். இல்லை இந்த பர்டிகுலர் விஷயத்தை என் பார்ட்னர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது ரிப்பீட்டடாக பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா இந்த வீடியோவை உங்களுடைய பார்ட்னருக்கு ஷேர் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை உங்கள் பார்ட்னருக்கு தெரியப்படுத்த ட்ரை பண்ணுங்கள். உறவுகளை 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று நெருங்கிய உறவு, மற்றொன்று நீண்டகால உறவு. ஸோ இந்த நெருங்கிய உறவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஷார்ட் பீரியட்லேயே நெருக்கமாயிடுவாங்க.
எவ்வளவு சீக்கிரமாக நெருக்கமாகறாங்களோ அவ்வளவு சீக்கிரமாக ப்ராப்ளம்ஸையும் கோ த்ரூ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த நெருங்கிய உறவுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பேசி பழகுறப்போ நான் இதை தான் எக்ஸாக்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்ட்னர் வாய் விட்டே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை நம்மளால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும், நம்மளால் ஈஸியாக ஃபீல் பண்ண முடியும். ஓகே ஃபைன், அவங்க இதை தான்ப்பா ஃபீல் பண்ணுறாங்க, அவங்க இதை தான்ப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அவங்க மனசில் இதுதான்ப்பா ஓடிட்டுருக்குன்னு நம்மளாலையும் புரிஞ்சுக்க முடியும். அதே சேம் டைம் நம்மளுடைய பார்ட்னராலையும் நம்ம என்ன எக்ஸாக்டாக ஃபீல் பண்ணுறோம், நாம் என்ன புரிஞ்சுக்க வைக்க ட்ரை பண்ணுறோம், புரிய வைக்க ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறத எக்ஸாக்டாக நம்மளுடைய பார்ட்னரும் ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ நாம் நினைக்கலாம், வாவ் சூப்பரான ரிலேஷன்ஷிப் போல் இருக்குது, நெருங்கிய உறவு அப்படின்னாலே சூப்பர் தான், அதில் எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸும் இருக்காது போல் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் அந்த இடத்துல தான் ப்ராப்ளமே க்ரியேட் ஆகுது. ஒரு ஷார்ட் பீரியடில் அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் உருவாகுது. வாய் விட்டு சொல்லாமலேயே மனம் விட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல புரிதல் இருக்கும், ஆனால் பொறுமையும் மரியாதையும் இருக்காது. நிறைய சண்டைகள் உருவாகும். ஆமாம் எனக்கு புரியுது, நீ எக்ஸாக்டாக என்ன ஃபீல் பண்ணுற அப்படின்னு எனக்கு நல்லா புரியுது. ஆமாம் எனக்கு புரியுது, நீ எக்ஸாக்டாக என்ன சொல்ல வர அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. ஆனால் இந்த இடத்துல என்னால் பொறுமையாக இதெல்லாம் பார்த்துட்ருக்க முடியாது. நீ காலதாமதம் பண்ணுவ, அது வரைக்கும் நான் பொறுமையாக இருக்கணுமா? உனக்கு என்னடா மரியாதை, உனக்கு ஏன் மரியாதை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நெருங்கிய உறவுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புரிதெல்லாம் கம்ப்ளீட்டடாக இருக்கும். புரிதல் இருக்கிறவன் எப்படி இருக்கணும்? ரொம்ப லெஜண்ட் மாதிரி இருக்கணும் இல்லையா? ஆனால் இங்கே புரிதல் இருக்கும், எனக்கு எல்லாமே புரியுது, எனக்கு புரியுது, நீ அந்த வீட்டுக்கு ஏன் போனேன்னு எனக்கு புரியுது, அந்த ஆஃபீஸை விட்டு ஏன் நீ நேரமாக வீட்டுக்கு வரலன்னு எனக்கு புரியுது. ஆனால் அது அப்படி ஒரு வேளை இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மரியாதை இல்லாமல் நடந்துக்க ஆரம்பிப்பாங்க, பொறுமை இல்லாமல் நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த நெருங்கிய உறவில் மிகப்பெரிய ப்ராப்ளமே மரியாதையும் பொறுமை இன்மையும் தான். ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இந்த கேட்டகரியில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்கள். ரெண்டாவது, நீண்ட கால உறவுகள். அதாவது பக்கத்துலேயே இருப்பாங்க, ஆனால் பார்ட்னர் என்ன எக்ஸாக்டாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு தெரியலையே, எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தாங்கிட்ட இருக்கக்கூடிய பொறுமையை வச்சு சகிப்பு தன்மையோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் விஷயத்தில் என்ன நம்ம பார்த்தோம், சீக்கிரமாகவே புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சா பத்தாது, பொறுமை இருக்காது, மரியாதை இருக்காதுன்னு நம்ம பார்த்தோமா? ஆனால் இந்த நீண்டகால உறவுகளில் அதிகமான பொறுமை இருக்கும். அதிகமான பொறுமை இருந்தாலும் அதே கூட சகிப்புத்தன்மை ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஆனால் எக்ஸாக்டாக என் பார்ட்னர் இதை தான் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு புரியவே புரியாது, தெரியவே தெரியாது, புரிஞ்சுக்கிறதுக்கும் ட்ரை பண்ணவே மாட்டாங்க. அதாவது என் ஒய்ஃபுக்கு இந்த சாப்பாடு தான் பிடிக்கும் அப்படின்னு தெரியும், ஓகேங்களா, ப்ராக்டிக்கலாக தெரியும். ஆனால் எங்கிட்ட இருந்து அவள் என்ன எதிர்பார்க்குறா அப்படிங்கிறது புரியாது, ஓகேங்களா? ஸோ இந்த நீண்ட கால உறவுகளில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ராப்ளமே, ரேண்டமாக ஒரு பொண்ணுக்கு என்னெல்லாம் தேவைப்படும், ரேண்டமாக ஒரு புருஷனுக்கு என்னெல்லாம் தேவைப்படும், அதெல்லாம் நான் பண்ணிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எக்ஸாக்டாக உண்மையிலேயே அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ரெண்டு பேராலையுமே புரிஞ்சிக்கவே முடியாது. பட்டு சேலை வாங்கி கொடுத்துருக்கேன் மேடம், அதுவும் 1,00,000 ரூபா மேடம். நான் அவங்கள தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிருக்கேன், நான் வந்து அவங்கள பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கேன், நான் பயங்கரமாக செலவு பண்ணி ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க பார்ட்னர் எக்ஸாக்டாக என்ன ஃபீல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, சும்மா அஞ்சே அஞ்சு நிமிஷம் பக்கத்தில் உக்காந்து கைகளை இறுக்கி பிடிச்சிட்டு ஐ கான்டாக்ட் பண்ணி, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ எனக்கு பண்ண சமையல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நீ எனக்கு ரொம்ப அழகாக இருக்க, நீ சிரிச்சா கன்னத்தில் குழி விழுக்குது பார்த்தியா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வெக்கப்படுற மாதிரி பேசுனா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லாங்குவேஜில் அவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்க மலையவே உடச்சிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே என் பார்ட்னருக்காக தான், எல்லா செலவும் என் பார்ட்னருக்காக தான், யார் பண்ணுவா இந்த மாதிரி, உலகத்திலே என்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வேற யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு எதையாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் தான் அவங்களுடைய ஒய்ஃப் சொல்லுவாங்க, உண்மைதான், என்னுடைய ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவங்க, எனக்கு எல்லாமே வாங்கி தராங்க, என் வாழ்க்கையில் என் பேரண்ட்ஸ் கூட ஆக்சுவலி என்னை இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டதே கிடையாது, ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிறாங்க, உண்மைதான், அவங்க ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் என்னன்னே தெரியல எனக்கு நிம்மதியே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கே கூட தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத எக்ஸாக்டாக ஃபீல் பண்ணவும் முடியாது, எக்ஸாக்டாக அதை வெளியில் சொல்லவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்குள்ளே இருப்பாங்க. அதாவது நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா நம்ம கூட செலவு பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க, எல்லாமே தெரியுது. ஆனால் நான் எதிர்பார்த்தது என்னோடய லாங்குவேஜ் வேறு, ஆனால் அவங்க வேறு பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு நார்மலான ஒரு பர்சனாக பார்த்தா ஃபைன், அவங்கள மாதிரி ஒரு சூப்பரான பார்ட்னர் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படி தான். ஆனால் எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அவங்களால எக்ஸாக்டாக புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் ப்ராப்ளமே வரும். ஓகே ஃபைன், நான் இன்னைக்கு உங்கள் கூட 3 விதமான பாயிண்ட்ஸை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். இந்த 3 பாயிண்ட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் நிறைய பேருக்கு கவுன்சிலிங் கொடுத்துருக்கேன், நான் நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான கிளாஸஸ்லாம் கொடுத்துருக்கேன், தெரப்பியெல்லாம் கொடுத்துருக்கேன் இல்லையா.
இதில் காமனாக ரிப்பீட்டடான ப்ராப்ளம்ஸ் சிலவற்றை வரும். அதில் நான் ஒரு 3 பாயிண்ட்ஸை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த 3 பாயிண்ட்ஸ் தான் பேசிக்காகவே ப்ராப்ளம் க்ரியேட் ஆகிறதுக்கு அதிகமாகவே வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் நான் ரெகுலர் பேசிஸில் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் முதல்ல முக்கியமான 3 பாயிண்ட்ஸை நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கவனமாக லிசன் பண்ணுங்கள். லிசன் பண்ணிவிட்டு உங்கள் லைஃபோட கம்பேர் பண்ணி பாருங்கள். ஒரு வேளை இதை நீங்கள் பண்ணிகிட்ருக்கலாம் அல்லது உங்கள் பார்ட்னர் பண்ணிகிட்ருக்கலாம். நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நீங்கள் லிசன் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஓகே மாற்றிக்கலாமா, மாற்றிக்க முடியாதா, மாற்றிக்கணுன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்டெப்பை நீங்கள் எடுக்கலாம். இல்லை உங்கள் பார்ட்னர்கிட்ட தான் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு கன்வே பண்ணக்கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். Number 1, argument. Argument அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நான் இப்படி இருப்பேன், நான் அப்படி இருப்பேன்னெல்லாம் சொன்னில்ல, இப்போ உனக்கு என்ன ஆச்சு, ஏன் என்னை முன்ன மாதிரி கேர் பண்ண மாட்டேங்கிற, ஏன் முன்ன மாதிரி என்னை பேம்பர் பண்ண மாட்டேங்கிற, ஏன் அட்லீஸ்ட் உட்காந்து கூட பேச மாட்டேங்கிறியே, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் எல்லாரும் பொறுத்த வரைக்கும் இது நியாயமான ஒரு காமனான ஒரு கொஸ்டின் தான் இல்லையா? இந்த கேள்வியில் எந்த விதமான தப்புமே இல்லை அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வேற எப்படி தான் கம்யூனிகேட் பண்ண முடியும், அப்போ இப்படி கேட்குறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்கள் பார்ட்னர் அந்த கேள்விக்கான பதிலை வேறு விதமாக கன்வே பண்ணிகிட்ருப்பாங்க. இல்லைன்னா சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது ஒன்று பேசுவாங்க. இல்லை நீங்கள் கேட்ட கேள்வி ஒன்றா இருக்கும், அவங்க சொல்லக்கூடிய பதில் வேறு ஒன்றா இருக்கும். ஆனால் அதையும் இதையும் சிங்க் பண்ணுற மாதிரியான ஒரு சில பதிலை சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த கேள்விக்கு அப்புறம் உங்கள் பார்ட்னர் உங்ககிட்ட இருந்து இன்னுமுமே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது எத்தனை பேருடைய லைஃப்பில் நடந்திருக்கு? நான் இப்படி கேட்குற வரைக்கும் கூட அரசல் புரசலாக ஏதாவது ஒரு விஷயம் லவ்வபுளாக பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இப்படி கேட்டதுக்கு பிறகு இன்னுமுமே வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. எஸ், இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இப்படி கேட்கக்கூடிய கேள்வி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேள்வி நீங்கள் இலைமறை காயா நீங்கள் உங்கள் பார்ட்னரை குற்றம் சாட்டுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன் அப்படின்லாம் சொல்லி என்னை மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், கல்யாணத்துக்கு பிறகு 4 நாள் பாசமாக இருந்தா, ஆனால் இப்போ நீ தோத்துட்ட, ஒரு மனுஷனா ஒரு மனுஷியா நீ தோற்று போயிட்ட, நீ வந்து எனக்கு கொடுத்த அந்த சில சத்திய வார்த்தைகளெல்லாம் மீறிட்ட, நீ இப்படியெல்லாம் இருப்பேன்னு நினச்சி தானே நான் உன்னை வந்து கல்யாணம் கட்டிக்கிட்டேன், ஆனால் நீ இப்படி இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கும்போது அந்த வேர்டு இதுக்கான அர்த்தம் தான். ஓகேங்களா? இலைமறைக்காயா குற்றம் சாட்டுறதுன்னு தான் அர்த்தம். ஸோ இது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? தாழ்வாக இருக்கும். ஓகே, நாம் வந்து சொன்ன வாக்குறுதிகளை காப்பாற்ற நம்ம மறந்துட்டோம், மாறிட்டோம், அப்போது இவங்க நம்மளை குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. சரி, அவங்களுக்குள்ள நீங்கள் கில்ட்டு ஃபீலை உருவாக்குனதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, it's okay, நான் இனிமேல் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறேன், உன்னை இனிமேல் நான் நல்லா வச்சுக்கிறேன் அப்படின்னு 2-3 தடவை சொல்லுவாங்க. சில பேர் அதையும் கூட சொல்ல மாட்டாங்க. அப்படி 2-3 தடவை சொல்லிட்டு 4வது தடவை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், உங்ககிட்ட மௌனம் சாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அதை கேட்டாலே சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அதை கேட்டாலே உங்ககிட்ட இனிமேல் ஆர்கியூ பண்ண முடியாதுன்னு சொல்லி இக்னோர் பண்ணி அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ரூட் என்ன அப்படிங்கிறத கண்காணிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அல்லது உங்களை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, ஆர்கியூமெண்ட் ரிப்பீட்டடாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த கேள்வியை நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி அதனுடைய சுற்று வட்டாரத்தை பாருங்கள். அவங்க எப்படி நினைப்பாங்க, அவங்க எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்காங்க, அவங்க எந்த மாதிரியான சூழ்நிலையில் நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து அதற்கு பிறகு நீங்கள் அவங்கக்கிட்ட உங்களுக்கு தேவையான கேள்வியை கேட்டு பதிலை எதிர்பார்க்கலாம். ஸோ then இந்த வரிசையில் இருக்கக்கூடிய இரண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு மன அழுத்தமாக இருக்குது, என்னன்னே தெரியல, நிம்மதி இல்லைன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, மெஜாரிட்டி இந்த பர்டிகுலர் விஷயத்த பொண்ணுங்க பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, ஏன் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து டல்லாக இருக்காங்க, ஏன் மன அழுத்தமாக இருக்குன்னு வேற சொல்கிறாங்க அப்படின்னு மனசுக்குள்ளே என்ன ஃபஸ்ட்டு ஓடுதுன்னா, முதல்ல எடுத்தோடனே ஓடுதுன்னா, யாராவது மறைமுகமாக ஏதாவது ஒரு காரணம் இருக்குமோ அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. இவருடைய மன அழுத்தத்துக்கு காரணம் மறைமுகமாக வேற ஏதாவது இருக்குமோ அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. ஸோ இது கரெக்டாக அப்படின்னு சொல்லிக்கிட்டால் ராங். அதற்கு பிறகு அடடா தப்பாக நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க எனக்கு மன அழுத்தமாக இருக்குது, எனக்கு நிம்மதியே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போது அந்த நேரத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, உன்னை விட நான் ரொம்ப பெரிய ப்ராப்ளமில் இருக்கேன், என் ப்ராப்ளம் நான் சொல்கிறேன், இப்போ நீ கேளு அப்படின்னு சொல்லி அவங்க மனம் விட்டு பேசும்போது அதை ஸ்கிப் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம்ஸை நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இலைமறைக்காயா உன் ப்ராப்ளம்லாம் ஒரு ப்ராப்ளமே இல்லை, என் ப்ராப்ளத்துக்கு முன்னாடி உன் ப்ராப்ளம்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம். ஸோ இன்னும் சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஒருத்தவங்க ப்ராப்ளம் சொல்லிட்டு இருக்கும்போது இப்படித்தான் என் லைஃப்லேயும் ஒன்று நடந்துச்சுன்னா அவங்க லைஃப்பை பற்றியும் அவங்களுடைய பாஸ்ட்டை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நான் சொல்ல வந்தது என்ன, எனக்கு வந்து மன அழுத்தமாக இருக்குது, நீ பாட்டுக்கு உங்கள் கதையை பேசிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல இருந்து சொன்னது ஏன் தப்புடா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு மனம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனபாரம் ஏற்றி வச்சது ஏற்றி வச்சாப்லேயே இருக்கும், இறங்கவே இறங்காது. ஸோ உடனே அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகிடுவாங்க.
ஸோ இந்த மாதிரியான தவறுகள் நீங்கள் செய்யும் போது ஒரு வேளை உங்கள் பார்ட்னர் ஒரு புத்திசாலியாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு பர்சன் கிட்ட சொன்னது நம்மளுடைய தப்பு, நம்ம ஒரு தப்பான பர்சன் கிட்ட போய் நம்மளுடைய மன அழுத்தத்தை சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து விலகி போயிடுவாங்க. அதுக்கப்புறம்லாம் நீங்கள் ஹாய் ஹலோன்லாம் பேசுனீங்கன்னா உங்களை மதிக்கவே மாட்டாங்க. ஆ எஸ், ஓ ஓகே, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க, அந்த அளவுக்கு தான் வச்சுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு பர்சன் உங்களுக்கு ஒரு பிரச்சனையை சொல்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் லிசன் பண்ணக்கூடிய லிசனிங் ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். ஸோ அவங்கள ஃபுல்லாக லிசன் பண்ண வச்சுட்டு ஆஃப்டர் நீங்கள் அதை ஜட்ஜ் பண்ண போகிறீங்களா இல்லை அதை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் முதல்ல நீங்கள் லிசன் பண்ணாலே உங்கள் பார்ட்னருக்கு பாதி ப்ராப்ளத்தை கீழே இறக்கி வச்ச மாதிரி ஃபீல் ஆகும். அதே சமயம் இன்னும் சில பேரெல்லாம் இருக்காங்க ரொம்ப சென்சிட்டிவானவங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட எனக்கு மன அழுத்தமாக இருக்குன்னு சொல்லும் போது நீங்கள் இதே மாதிரி பண்ணீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஹோ இது ஒரு பெரிய ப்ராப்ளமே இல்லை போல இருக்குது, நாம தான் சின்ன சின்ன விஷயத்தைக்கும் ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம், நாம் வந்து பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இல்லை போல இருக்குது, நாம் ஒரு லூசர் போல இருக்குது அப்படின்னு சொல்லி கில்ட் கான்ஷியஸ் ஆகிடுவாங்க. கில்ட்டாக அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கு பிறகு காலப்போக்கில் தாழ்வு மனநிலையோடையே அவங்க வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தப்பையும் நீங்கள் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த தப்பையும் நீங்கள் செய்யாதீங்க. அது ஒரு ரிலேஷன்ஷிப்பே ஹெல்த்தியாக இருக்கணும்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணிங்கன்னா வேலைக்கே ஆகாது. நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க, ஒரு பிரேக்கப் ஆகிடும். பிரேக்கப் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பர்சன் போயிடுவாங்க. போயிட்டு சில மாதங்களோ இல்லை சில வருஷங்களோ கழித்து வருவாங்க. வந்துட்டு நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு I'm sorry எல்லாம் கேட்டுட்டு அவங்க லைஃப்பில் இவ்வளோ நாள் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பேசுவாங்க. ஸோ பேசும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெறுமனே இந்த பர்சன் லிசன் பண்ணிவிட்டு ஓகே எனக்கு புரியுது, என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது இப்படி சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆமாம் நீயும் என்னை விட்டுட்டு போனப்போ அப்படித்தான் எனக்கு கவலையாக இருந்தது, ஆமாம் அந்த டைமில் நானும் இப்படி தான் ஹர்ட் ஆனேன் அப்படின்னு சொல்லி தான் கதையை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு இன்னும் இன்னும் கில்ட்டு கான்ஷியஸ் வரும். சரி, கில்ட்டு கான்ஷியஸ் வந்துச்சு இனிமேல் மாறிடுவாங்கன்னா நம்ம மேலே கோவம் தான் வரும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு நிறையவே டைம் எடுத்துக்கிறீங்க. அது ரொம்பவுமே தப்பாக போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்பர் 3, மூன்றாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், இவ்வளோ விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு நம்மளுடைய பார்ட்னர் சோகமாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் போய் ஏன் சோகமாக இருக்க, ஏன் பேச மாட்டேங்கிற, ஏன் டல்லாக இருக்க, ஏன் ஃபேஸ் எல்லாம் வாடி போய் இருக்கு, அமைதியாக இருக்கே, இப்படி அமைதியாக நீ இருக்கவே மாட்டியே, என்னதான் உனக்கு ஆச்சு அப்படின்னு நம்ம கேட்கும் போது அவங்க அதுக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட சொல்கிறதுனால அவங்களுக்கு எந்த விதமான யூஸும் இல்லை, நம்மக்கிட்ட சொல்கிறதுனால அவங்களுக்கு மன அழுத்தம் தான் மிஞ்சுது. அப்படிங்கும் போது அவங்க நம்மக்கிட்ட பேசவே ட்ரை பண்ண மாட்டாங்க, குவிட் பண்ணிடுவாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க.
இப்படி அவங்க பதில் சொல்லாமல் போனதுக்கு இதுதான் காரணம். ஆனால் நீங்கள் எல்லாரும் என்ன தப்பு பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால், ஓகே அவங்க டல்லாகவே இருக்கிறாங்க, அப்போ வேறு ஏதோ காரணம் இருக்குன்னு ஃபாலோ பண்ணி போகிறீங்க. மொபைல் செக் பண்ணுறது, கால் ஹிஸ்ட்ரி செக் பண்ணுறது, ரெக்கார்டெல்லாம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் பண்ணுறீங்க. ஸோ இதனால் உங்களுடைய நிம்மதியும் கெட்டு போயிடும். அப்படி செக் பண்ணி சில பேர் நிறைய காம்ப்ளிகேட்டடான விஷயங்களை கண்டுபிடிக்கவும் செஞ்சுருக்காங்க. நிறைய பேர் எனக்கு ஒன்றுமே கிடைக்கலையே, அப்போ என்னத்துக்கு தான் அவங்க பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மண்டை குழம்பி போனவங்களையும் நான் பார்க்குறேன். ஸோ இந்த 3 விஷயங்களும் தான் பேசிக்காக ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ். அதாவது நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, நீண்ட கால உறவாக இருந்தாலும் சரி, இந்த ப்ராப்ளம்ஸை தான் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த 3 தவறுகளையும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதை சரி செஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அல்லது ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான கவுன்சிலிங்கில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.